இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் மண்ணுலகில் அமைதி ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என குறிப்பிடுவதை நாம் வாசிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எசாயா புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இறைவசனம் ஆறிலே நாம் வாசிக்கின்றோம். அவர் அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. அதே போல லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் பதிமூன்று பதினான்குகளை வாசிக்கின்ற பொழுது, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாக என்று விண்ணக தூதர்கள் வாழ்த்துவதை பார்க்கின்றோம். இப்படி அமைதியின் அரசர், அமைதியை கொண்டு வரக்கூடிய இயேசு இன்றைய நற்செய்தியிலே மண்ணுலகில் அமைதி ஏற்படுத்த வந்தேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அமைதியை எப்படிப்பட்ட ஒரு அமைதி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பல நேரத்திலே ஆண்டவர் இயேசுவை நாம் இப்படித்தான் நினைத்து பார்க்கின்றோம். உலகம் தரக்கூடிய அமைதியைத்தான் இயேசு தர வந்தார் என்று நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு உலகம் தரக்கூடிய அமைதியை தருவதற்காக அல்ல, மாறாக அவர் தரக்கூடிய அமைதி சற்று வித்தியாசமான ஒரு அமைதியாக இருக்கின்றது. எது சரியோ எது தவறோ அதை சுட்டிக்காட்டி அதிலிருந்து வரக்கூடிய ஒரு அமைதியைத்தான் ஆண்டவர் கொடுப்பதாக நாம் பார்க்கின்றோம். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய அமைதி என்பது மயான அமைதி அல்ல, மாறாக அந்த அமைதியிலே உயிர் இருக்கின்றது, அந்த அமைதியிலே வாழ்வு இருக்கின்றது. மயானத்துக்கு சென்றோம் என்றால் அமைதி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அமைதிக்கு நாம் அழைக்கப்படவில்லை. மாறாக இயேசு தரக்கூடிய அமைதி என்பது நீதியை நிலைநாட்டக்கூடிய அமைதி, நீதியை நிலைநாட்டி எல்லோருடைய முகத்திலும் மகிழ்ச்சியை நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு அமைதியைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு குறிப்பிடுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்பங்களில் கூட ஒரு சில நேரத்திலே ஒரு சிலருடைய வாயை அடைப்பதாலோ அல்லது ஒரு சிலருடைய பயமுறுத்தி அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்வதனாலோ வரக்கூடிய அமைதி அல்ல. அமைதி என்பது இயல்பாக வர வேண்டும். அந்த அமைதி என்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். எல்லோருடைய முகத்திலும் களிவாரங்கள், ஆனந்தம் இருக்க வேண்டும். ஆண்டவர் அத்தகைய அமைதியைத்தான் உறுதிப்படுத்துவதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே குறிப்பிடுகின்றார். இந்த அமைதி என்பது ஆண்டவர் இயேசு மட்டும் கொண்டு வர வேண்டும் என்பதல்ல, நாமும் கொண்டு வர வேண்டும். எங்கே அநீதி நடக்கின்றதோ, எங்கே நியாயம் இல்லையோ, அங்கே நமது குரலை உயர்த்தி அதுக்காக நாம் போராடுகின்ற பொழுது அந்த போராட்டத்துக்கு பின்பு வரக்கூடிய அமைதியைத்தான் நாம் ஒவ்வொருவரும் உருவாக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். எனவே அந்த அமைதியை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் மன்றாடுவோம். ஆமென்.